வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து அடுத்தடுத்த பகுதியை வந்து தமிழர் மரபு பாடத்திட்டத்திலிருந்து ஒவ்வொரு பாடப்பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து நடுகல்லை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நடுகல் அப்படிங்கிற மரபு அப்படிங்கிறது நம்ம இந்த இன்று வரைக்கும் இருக்குது, பல நூற்றாண்டுகளாக கொண்டாடப்படுகிற ஒரு மரபாகவும் இருக்குது. அப்படி என்ன நடுகல் அப்படின்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னா என்ன, அதை பற்றி முழு விவரங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதாவது நடுகல் அப்படிங்கிறது நட்டக்கல், நடும் கூட்டல் கல் நடுகல் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன நடும் கல் அப்படின்னா, இறந்து போயிருப்பாங்க ஒரு வீரர்கள், அவங்களுக்கு ஈமக்கடன். ஈமக்கடன்னா அவங்கள வந்து எரிச்சோ அடுத்து புதைச்சோ, புதைச்சக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய கல் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த கல் அப்புறம் வந்து ஓவியர்களை கூட்டிகிட்டு வந்து ஓவியம் வரைய வச்சு அவங்களோட அவங்க எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி ஓவியம் வரைய வச்சு, அப்புறம் கல் தச்சர் அப்படிங்கிற சொல்கிற சிற்பிகளை வச்சு அதை என்ன பண்ணுவாங்கன்னா செதுக்குவாங்க. செதுக்கி அவங்க இறந்து எங்கே புதைச்சாங்களோ இல்லைன்னா எரிச்சாங்களோ அந்த இடத்துக்கு மேலே இந்த கல்லை நட்டி வைப்பாங்க. இதுதான் நடும் கல் நடுகல் அப்படின்னு அழைக்கப்படுது. சரியா? இறந்து போன வீரர்களுக்கு ஈமக்கடன் எல்லாம் செஞ்ச பிறகு, ஈமக்கடன்கிறது இந்த கொல்லி வைக்கிறது, அப்புறம் அவங்க எரிஞ்ச பிறகு இந்த சாம்பல் எடுக்கிறது, சாம்பல் சில பேர் எடுப்பாங்க, இல்லைன்னா மொத்தமாக அவங்கள புதைச்சிருவாங்க. அப்போது இந்த காரிய ஈமைக்கடன்லாம் முடித்த பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நடுகல்ல வந்து நடுறாங்க. இதான் நடுகல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து வேறு பெயர் வந்து வீரக்கற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வீரக்கற்கள் அப்படிங்காங்க. ஏன்னா ஒரு வீரனுக்காக ஏற்படுத்தப்பட்டதானே இந்த கல், அதான் வீரக்கற்கள். தொடக்க காலம் அப்படின்னு பார்க்கும்போது பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரும்பு காலம், பெருங்கற்காலம் சொல்லுவாங்க. நம்ம தாலி, பெரிய பெரிய மண் தாலிகள்லாம் நம்ம ஆதிச்சநல்லூரில் கிடச்சி தூத்துக்குடியில் இருக்குது. அது என்னது அப்படின்னு பார்க்கும்போது அதில் நிறைய எலும்பு கூடுகள், அவங்க ப பயன்படுத்தின புழங்கு பொருட்கள் அங்கே கிடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துக்கு அந்த காலத்துலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த பழக்கம். இந்த நடுகல் பழக்கம் வந்து அந்த காலத்துலேயே, அந்த பெருங்கற்காலம் சொல்கிற இரும்பு காலத்துலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து வந்து மரபு அப்படின்னு பார்க்கும்போது இது மரபாக எப்படி தொடருது அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக நடுகல் நடுதல்ங்கிறது இருக்குது. சரியா? நடுகல் நடுகிறது அப்படிங்கிற பழக்கம் முன்னாடியே இருந்திருக்கு. அப்புறம் வந்து அந்த நடுகல் நட்டாலும் எல்லாரையும் நம்ம சாமியாக கும்பிட்றதில்ல. அப்புறம் வீரச்சாவுன்னு சொல்லுவாங்க. வீரச்சாவு அப்படின்னா வந்து ஒரு ஆக்கொல்னு சொல்லுவாங்க. ஆனா என்னது? பசு. அதாவது ஆ கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. கோல்னா கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். ஆனா என்ன அப்படின்னா பசுன்னு அர்த்தம். அந்த காலத்தில் வந்து ஒரு செல்வத்தை விட மிகப்பெரியதாக பார்க்கப்பட்டது ஆணிரைகள், அதாவது பசு கூட்டங்கள். அந்த பசு கூட்டங்களை ஒரு நாடு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு நாட்டிலேருந்து களவாங்க வருவாங்க. அப்படி களவாடும் போது அந்த இதில் வந்து காப்பாற்றணும்னு சொல்லி சில பேர் உயிர் விட்டுருப்பாங்க, அதாவது சண்டையில் இறந்து போயிருப்பாங்க. அந்த வீரர்களுக்கு இந்த மாதிரி செலவு வைப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்கள வந்து போற்ற விதமாக அந்த வீரச்சாவு அடைஞ்சவங்களுக்காக ஒரு நடுகல் நடப்படுது. அதை வந்து நிறைய குடும்பங்கள் இன்று வரைக்கும் என்னது சாமியாக கும்பிட்றாங்க. அதே மாதிரி புலிக்குத்தி கல்னு சொல்லுவாங்க. அது என்ன புலிக்குத்தி கல்னா, ஊரில் ஒரு வேளை புலியோட சண்டை போட்டு இறந்தவங்களுக்காக இருக்கப்படுற கல் தான் புலிக்குத்தி கல் அப்படின்னு சொல்கிறாங்க. புலிக்குத்தி வீரர் அப்படின்னு ஒரு சிலையெல்லாம் இருக்குது. சரியா? இதை வந்து மரபு இப்படி தான் இந்த மரபு வந்து தோற்றுவிக்குது. தமிழ்நாட்டில் நடுகல்ல பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியம் தான் முதல் நம்மள்கிட்ட கிடை இருக்கிறதுலேயே மிக பழமையான நூல்னாலும் பழமையான இலக்கண நூல்னாலும் தமிழில் ஒரே ஒரு நூல் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழர்களாகிய நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, யாரோ உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா உங்கள்கிட்ட எவ்வளோ பழமையான நூல் இருக்குன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது ஆண்டுகள் பழமையான ஒரு நூல் இருக்குது. இது எந்த லாங்குவேஜ்லேயும் கிடையாது. நம்மள்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு லாங்குவேஜில் இருக்குது, தமிழில் இருக்குது. அது என்ன நூல்னா தொல்காப்பியம் இருக்குது. தொல்காப்பியம் அகம்புறம், நம்மளோட வாழ்வியல் எப்படி எப்படி இருந்துச்சு, காதல் எப்படி இருந்துச்சு, வீரம், நம்மளோட எழுத்து மொழி எல்லாத்தையும் சொல்லியிருக்கு. அதில் வந்து ஒரு வரி இருக்குது, நாலாம் நூற்றாண்டு. அதில் வந்து ஒரு வரி இருக்குது பாருங்க, காட்சி கால்கோள் நீர்ப்படை நடுகல் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. காட்சி அப்படின்னா அந்த நடுகல் நடக்கூடிய முறை ஒவ்வொன்றா சொல்லியிருக்காங்க. காட்சி, ஒரு கல் வந்து பார்க்குறோம், அதான் காட்சி. அடுத்து கால் கோல் அப்படின்னா கோல்னா கொள்ளுதல்னு அப்பளே பார்த்தாச்சு. அப்போ வந்து கால் கோல் அப்படிங்கிற அந்த கல்லை வந்து எடுத்துக்கிட்டோம். அடுத்து நீர்ப்படை அப்படிங்கிறது நல்ல நீரில் வந்து ஒரு புனிதமான காவிரி தண்ணிலேயோ கங்கை தண்ணிலேயோ அது நீராட்டுறது நீர்ப்படை. நடுகல்ங்கிறது லாஸ்ட் என்னது, நடுகளை நட்டுறது, அவ்வளோதான். இந்த வரிகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இதில் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வருது. எங்கே? தொல்காப்பியத்தில் இருக்குது. அடுத்து அமைவிடம். அமைவிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊருக்கு வெளிப்புறமாக தான் இருக்கும். இது எல்லாமே ஊருக்கு எல்லைப்புறத்தில் தான் இருக்கும். இந்த சிறுதெய்வ வழிபாடு, இந்த நம்ம சுடலை மாடன், பேச்சியம்மன், எசக்கியம்மன், கருப்பண்ணசாமி இவங்க கோயிலில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னது, ஊருக்கு வெளியில் தான் இருக்கும். முக்கால்வாசி என்னது ஊருக்கு வெளியில் அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நடுகல்லும் ஊருக்கு வெளியில் தான் இருக்குது. அடுத்து ஒரே இடத்தில் ரெண்டு அதற்கும் மேல் நடுகல்லும் கிடைக்குது. ஒரே இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய என்னது கிடைக்குது. அதே மாதிரி பல பேர்களுக்கும் சேர்த்து ஒரு நடுகல்லும் நட்டுருக்காங்க. சரியா? நிறைய நடுகல்லும் கிடைக்கலாம் நிறைய வீரர்களுக்கு, இல்லைன்னா நிறைய வீரர்களுக்கும் சேர்த்து ஒரு நடுகல்லாகவும் கிடைக்கலாம். சரியா? இதெல்லாம் முன்னாடி நடுற முறை தான். இதில் இப்படி தான் நடணும் அப்படிலாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு என்னது ஒரு விதிமுறையின்படி இதெல்லாம் பண்ணுறாங்க. அடுத்து எடுத்துக்காட்டு, இது எங்கெங்கே இருக்குது அப்படின்னா எடுத்துக்காட்டு ரொம்ப முக்கியம். இந்த கொஸ்டினே எப்படி இருக்கும் அப்படின்னா நடுகல் என்றால் என்ன, எடுத்துக்காட்டுடன் விளக்குக, அந்த மாதிரி தான் கேட்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துக்காட்டு கண்டிப்பாக எழுதணும். எடுத்துக்காட்டு எங்கெல்லாம் இருக்குன்னா செங்கம் பகுதியில் அதியமான் காலத்தில் ஒரு காலத்தை சேர்ந்த ஒன்று கிடச்சிருக்கு, ஒரு நடுகல் கிடச்சிருக்கு. அதே மாதிரி புலிமான் கொம்பைங்கிற அந்த ஏரியாலையும் மூணு வீரர்களுக்கு நடுகல் கிடச்சிருக்கு. இதோட அமைப்பு அப்படின்னா அமைப்பு வந்து இப்படி தான் இருக்கணும்னு இல்லை, கிடைச்ச நடுகல்ல வச்சு நம்ம இந்த மாதிரி தரவு பிரிச்சிருக்கோம்.
அதாவது அந்த வீரரோட கையில் வில் இருக்கும், அம்பு இருக்கும், கேடயம் இருக்கும். சரியா? அதே மாதிரி பல அம்பு துளைத்த உடல். இந்த பீஷ்மர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மர மகாபாரதத்தில் வந்து பீஷ்மரோட உடல் ஃபுல்லாமே அம்பால அம்பால தச்சிருக்கும், அம்பு படுக்கையில் தான் வந்து அவர் இறந்து போவார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னது இங்கே இந்த பல அம்பு துளைத்த உடல் காண்பிக்கிற மாதிரி என்னது சிலை அமைச்சிருப்பாங்க. அடுத்து இடுப்பில் நீண்ட துணி இருக்கும், நீண்ட துணி இடுப்பில். அடுத்து மேலாடை இருப்போம். தமிழர்கள் வந்து மேலாடை வந்து அதிகமாக அணிஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால் வந்து இடுப்பாடை தான், இடுப்புக்கு கீழே வந்து ஒரு ஆடை. நீண்ட பின்னல். ஆ த அதாவது தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதிகமான த ஆண்களே அதிகமான முடி வளர்த்துருக்காங்க. சரியா? பெண்களுக்கு நிகராக அவங்களும் வளர்த்துருக்காங்க. பெண்கள் மாதிரி அவங்களும் தன்னோட கூந்தலில் பூலாம் வைப்பாங்க. சரியா? அப்போ நீண்ட பின்னல் வரைக்கும்லாம் இருக்குது மாதிரி காமிச்சிருக்காங்க. அடுத்து புலியுடன் சண்டை போட்டுறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் மோத்தக்கல் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து ஒரு கல்வெட்டு கிடச்சிருக்கு. நடுகல். கோழி சண்டையில் இறந்த கோழிக்கு கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோழி சண்டை சேவல் சண்டைலாம் பார்த்துருக்கீங்களா? அந்த கோழி சண்டை நடந்துற ஊரில் அந்த கோழியோட வளர்த்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு என்னது ஒரு நடுகல் வச்சுருக்காங்க. அப்போ இது எல்லாமே வந்து நடுகளோட எப்படி எப்படி அமைப்பு இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். எழுத்து பொறிப்பு. இப்போ நடுகல்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம சில க கல்லுலேயே வந்து கீழே எழுதியிருக்கோம். தமிழில் வந்து ரெண்டு எழுத்து இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உள்ள எழுத்துல பழைய காலத்து எழுத்து ரெண்டாக பிரிச்சிருப்போம். தமிழ் எழுத்து அதை வந்து வட்டெழுத்துன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று தமிழ் எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த வட்டெழுத்து அப்படிங்கிறது தான் மிக பழமையான எழுத்துலாம் சொல்லுவோம். இந்த வட்டெழுத்தில் வந்து அந்த காலத்து கல்வெட்டுலாம் கிடைக்கும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த செய்த மன்னனோட ஆட்சி செய்த மன்னன், அப்போ யார் ஆட்சியில் இருந்திருப்பாங்களோ அவங்களோட பேர் இருக்கும். ஆட்சி செய்த மன்னன், மன்னனோட ஆண்டு, எந்த ஆண்டில் வந்து அந்த மன்னன் வந்து இருந்திருக்கான், அந்த வீரர் வந்து இறந்துருக்கா, அதை பற்றி இருக்கும். அந்த வீரனோட பேர் என்ன, எவ்வாறு இறந்தான், எதுக்காக இறந்தான், அப்போ எருது கட்டுக்கா, அதாவது எருது கட்டுனா ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டுக்கா. அடுத்து நிறை, நிறை நிறைங்கிறது ஆநிரை, பசுக்களை மீட்க போய் சண்டை போட்டு இறந்தானா, இல்லை போரில் இறந்தானா, இந்த மாதிரி சான்றுகள் வைக்கப்படும். ஏதோ அதிலேயே எழுதியிருப்பாங்க, கல்வெட்டில் எழுதியிருக்கும். அந்த வட்டெழுத்து, தமிழ் எழுத்து அதெல்லாம் எழுதியிருப்பாங்க. அடுத்து சான்றில் வந்து ஒரு ரெண்டு சான்று சொல்லியிருக்காங்க. கல்பெடு தீயன் அந்தவன் கூடல் ஊர் ஆக்கொல். ஆக்கொல்னு அன்றைக்கே சொல்லிட்டேன், அப்படியே சொல்லதான் பசு பசு கூட்டங்களில் கவர்றதுல நடந்த சண்டையில் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. எந்த ஊர்? கூடல் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். யார்? அந்தவன் அப்படிங்கிறவர். ஓகேவா? அதே மாதிரி வேல் ஊர் பதவன், வேல் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த பதவன் ஒருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நடுகல் வச்சுருக்காங்க, அதையும் பார்க்குறோம். அடுத்து பதுக்கை. பதுக்கை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது நடுகல் இருக்குல்ல, நடுகல் வந்து இப்படி இருக்கும், இப்படி ஒரு நடுகல் இருக்கும். இங்கே வந்து ஓவியமாக வரைஞ்சிருப்பாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பதுக்கைனா இந்த சைட்லேயே ஒரு கல் இருக்கும், இந்த சைட்லேயும் என்னது ஒரு கல் இருக்கும், இதுக்கு மேலேயும் ஒரு கல் வச்சு இதை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பேர் தான் பதுக்கை. சரியா? ஒரு புறம் மட்டும் உள்ளே போயிட்டு உள்ளே போயிட்டு வா பார்க்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அது பேர் பதுக்கை. நடுகல்லை சுற்றி கல் அடுக்கி வச்சாங்கன்னா அதான் பதுக்கை. வேறு பேர் வந்து இதை கும்பிடுறது வந்து வல்லான் பதுக்கை கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதுக்கைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சங்க காலத்துலலாம் வந்து தோப்பி அப்படிங்கிற ஒரு கல் வகை இருந்திருக்கு. அந்த கல், பூவு, புகையெல்லாம் வச்சு வழிபட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து புறநானூர்லேருந்து ரெண்டு சான்றுகள் இருக்குது, அதோட முடியுது. புறநானூரை பொறுத்த வரைக்கும் விடியற் காலையிலே வந்து நடுகல்லுக்கு வந்து கல் நீராட்டி, இப்போ வருஷம் வருஷம் நம்ம அந்த ஆடி அமாவாசைக்கு கும்பிடுவாங்க தெரியுமா? அதாவது முன்னோர்கள்லாம் கும்பிடுவாங்க, ஆடி அமாவாசை, தை அமாவாசைக்கெலாம் கும்பிடுவாங்கள்ல, அதே மாதிரி அவங்களும் கும்பிட்ருக்காங்க. விடியற் காலையிலே ஒரு நல்ல நாளில் வந்து அந்த கல்லை நீராட்டி நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டிருக்காங்க. அந்த நெய் விளக்கோட புகை வந்து நல்லா அந்த தெருவே மணக்கிற மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு வந்து புறநானூறு பாடல் ஒன்று சொல்லுது. அடுத்து அதியமான் வந்து இறந்தப்ப ஔவைக்கு வந்து நெல்லிக்கனி கொடுத்தவர் தான் அதியமான் நமக்கு தெரியும். அந்த அதியமானோட இறந்த பிறகு அவருக்கு நடுகல் நட்டியிருக்காங்க. அந்த அதியமானோட நடுகல்ல பீலி சூட்டி நடுகல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன பீலி அப்படின்னா மயில் தோகை, மயில் தோகையால் அலங்கரிக்கப்பட்டதாக இருந்திருக்கு அப்படின்னு ஔவையார் தன்னோட புறநானூறு பாடலில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அவ்வளோதான். இவ்வளோ தான் வந்து இப்போ நடுகல் சார்ந்த செய்திகள். நீங்கள் இது எழுதினாலே உங்களுக்கு கரெக்டாக பொருத்தமாகவே இருக்கும். நன்றி.